நண்பர்களே வணக்கம். போத்தனூர் ரயில் பயனாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன். கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஐயா திரு ஈஸ்வரசாமி அவர்கள் கலந்து கொண்டு 377வது விதியின் கீழ் அவர் பொள்ளாச்சி தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பிரச்சனைகளில் பேசியுள்ளார். அதில் குறிப்பாக ரயில் சம்பந்தமாக, ரயில்வே நிலையம் சம்பந்தமாக, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, போத்தனூர் ரயில் நிலையம் சம்பந்தமாக பல்வேறு கோரிக்கைகளை வைத்து பேசியுள்ளார். குறிப்பாக பொள்ளாச்சி ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்கும் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் காலத்தால் கட்டப்பட்டுள்ளது. மீட்டர் கேஜ் பாதையாக இருந்ததை போராடி அகலப்பாதையாக மாற்றிய பிறகு குறிப்பிட்ட ரயில்களே இயக்கப்படுகின்றன. ஆகவே கடந்த காலத்தில் இயங்கிய ரயில்கள் அனைத்தையும் இயக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ரயில் பெட்டிகளை பராமரிப்பதற்காக பொள்ளாச்சியில் பிட் லைன், ஸ்டாப்லிங் லைன் மற்றும் யார்டு போன்ற பல்வேறு வசதிகள் கொண்டு வரப்பட வேண்டும், நவீனமயமாக்கப்பட வேண்டும். அமிர்த் பாரத் ஸ்கீமில் பொள்ளாச்சி ரயில் நிலையம் மேம்பட்டு கொண்டு வருகிறது, இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து பேசியுள்ளார். குறிப்பாக கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட இரவு ரயில் இயக்கப்பட வேண்டும். அதேபோல் மடத்துக்குளத்தில் பாலக்காடுலேருந்து திருச்செந்தூர் வரை இயக்கப்பட்ட ரயில் மடத்துக்குளத்தில் நின்று சென்றது, தற்சமயம் நிற்பதில்லை. அந்த வண்டி மடத்துக்குளத்தில் நின்று செல்ல வேண்டும். அதேபோல் தாம்பரம் கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி இது வாராந்திர ரயிலாக இயக்கப்படுகிறது, அது தினசரி ரயிலாக மாற்றப்பட வேண்டும். அதேபோல் மதுரையிலிருந்து கான்பூர் வரை ஒரு ரயில் இயக்கப்படுகிறது, அந்த வண்டி ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்துள்ளார்கள். உடுமல்பேட்டையில் அந்த வண்டிக்கு நிறுத்தம் கொடுக்கப்பட வேண்டும். அதேபோல் கோயம்புத்தூர் சென்னை சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட வேண்டும். எர்ணாகுளம் பாலக்காடு மெமு மின்சார ரயில் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட வேண்டும். மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மெமு மின்சார ரயில் பொள்ளாச்சி பழனி வரை நீட்டிக்கப்பட வேண்டும். கோயம்புத்தூர் பெங்களூர் உதய் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி பழனி வரை நீட்டிக்கப்பட வேண்டும். மன்னார்குடியிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கக்கூடிய செம்மொழி எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட வேண்டும். கோயம்புத்தூர் மதுரை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட வேண்டும். திருவனந்தபுரம் மதுரை அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்பட வேண்டும். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி வாராந்த ரயில் தினசரி ரயிலாக இயக்கப்பட வேண்டும். அதேபோல் ரயில் வாரியத்தால் ஒப்புதல் பெற்ற மங்களூர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் உடனடியாக இயக்கப்பட வேண்டும். மேட்டுப்பாளையத்திலிருந்து பகல் நேர ரயில் மதுரை வரை இயக்கப்பட வேண்டும். கோயம்புத்தூர்லேருந்து காரைக்காலுக்கு ஒரு புதிய ரயில் இயக்கப்பட வேண்டும். அதேபோல் பாலக்காடுலேருந்து சென்னை வரை இயக்கப்படக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் ICF கோச்சுகளாக இருக்கின்றது, அது LHB கோச்சுகளாக மாற்றப்பட வேண்டும். அதிகமான ரயில் பெட்டிகள், ஸ்லீப்பர் கோச்சுகள் அதில் இணைக்கப்பட வேண்டும்.
அதேபோல் உடுமலைப்பேட்டை அமிர்த் பாரத் ஸ்கீமில் ரீடெவலப்மெண்ட் புரோகிராமில் அந்த ரயில் நிலையம் நவீனப்படுத்தப்பட வேண்டும். குடும்பம் என்ற ஹைவே பகுதியில் மேம்பாலம் கட்டப்பட வேண்டும். திருச்செந்தூர் ரயில் நிலையத்தில் பிளாட்ஃபாரம் குறுகிய பாலமாக உள்ளது, பிளாட்ஃபாரம் அதை நீட்டிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடாளுமன்றத்திற்குள்ளேயே பேசியுள்ளார். அது மட்டுமல்ல, இந்த கோரிக்கைகளை கடிதம் மூலமாக ரயில்வே அமைச்சர் மாண்புமிகு திரு ashwinivaishnaw அவர்களை சந்தித்து, அவரிடம் நேரடியில் சந்தித்து பேசி கொடுத்துள்ளார். குறிப்பாக சொல்லப்போனால் பொள்ளாச்சிக்கும் கிணத்துக்கடவுக்கும் உடுமல்பேட்டை பகுதிக்கும் போத்தனூருக்கும் இந்த 4 ரயில் நிலையங்களும் இந்த பகுதியில் உள்ள ரயில் நிலையங்களை எல்லாம் மேம்படுத்த வேண்டும், அதிகமான ரயில் இயக்கப்பட வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதிலும் குறிப்பாக கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி இவையெல்லாம் சேலம் கோட்டத்துடனோ அல்லது மதுரை கோட்டத்துடனோ இணைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து பேசியுள்ளார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா திரு ஈஸ்வரசாமி அவர்கள் கடுமையான முயற்சி எடுத்து இந்த திட்டங்களை வகுத்து ஆய்வு செய்து இது எல்லாம் பாராளுமன்றத்திலே பேசப்பட்டது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆகவே போத்தூர் ரயில் பயனாளர் சங்கத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் மத்தியில் இது சென்றடைய வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி பதிவு செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.